அமீரகத்தில் பொது விடுமுறையை வார இறுதிக்கு மாற்ற அனுமதிக்கும் புதிய விதியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விதி மூலமா எந்த எந்த விடுமுறை நாட்களை மாற்ற முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அமைச்சரவை தீர்மான எண் இருபத்தி ஏழின் படி எந்த எந்த விடுமுறைகள் வார நாளில் வந்தால் மாற்றப்படலாம்? கிரிகோரியன் புத்தாண்டு ஜனவரி ஒன், ஹிஜ்ரி புத்தாண்டு ஒன் முஹர்ரம், நபிகள் பிறந்த நாள், அரஃபா தினம், ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய தினம். இந்த அமைப்பு எவ்வாறு செயல்படுது? விடுமுறை நாட்கள் தானாக மாற்றப்படுவதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் எந்த விடுமுறை நாட்கள் மாற்றப்படும் என்பதை அமைச்சரவை அறிவிக்க வேண்டும். அதாவது திட்டமிடுவதற்கு முன்பு ஊழியர்களும் முதலாளிகளும் அதிகாரப்பூர்வ அட்டவணைக்காக வெயிட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாள் ரபி அல் அவ்வல் பனிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. இஸ்லாமிய மாதம் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று தொடங்கினால் விடுமுறை செப்டம்பர் நான்கு வியாழக்கிழமை வரும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று தொடங்கினால் அது செப்டம்பர் ஃபைவ் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை வந்தா குடியிருப்பாளர்கள் மூன்று நாள் வார இறுதியை என்ஜாய் பண்ணலாம். வியாழக்கிழமை வந்தா அமைச்சரவை அதை வார இறுதிக்கு மாற்ற தேர்வு செய்யலாம். ஆனா இதுக்கு அதிகாரப்பூர்வ முடிவு தேவை. எந்த விடுமுறை நாட்களை மாற்ற முடியாது? ஈத் அல் ஃபிதர், ஈத் அல் அதா ஆகியவை இந்த விதியில இருந்து விலக்கப்பட்டுள்ளன. ஏன்னா அவற்றின் தேதிகள் இஸ்லாமிய சடங்குகளுடன் தொடர்புடையவை. எனவே அவற்றை மாற்ற முடியாது. அதே மாதிரி இந்த விதியில என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, ஒரு விடுமுறை மற்றொரு பொது விடுமுறையுடன் ஒன்றுடன் ஒன்று இணைந்தாலோ அல்லது நேரடியாக ஒரு வார இறுதியில் வந்தாலோ அதை மாற்ற முடியாது. முதலாளிகள் மாற்றத்தக்க விடுமுறைகளை தானாக பயன்படுத்தக்கூடாது. அந்த ஆண்டிற்கான அதிகாரப்பூர்வ அமைச்சரவை முடிவு மட்டுமே செல்லுபடியாகும். பயண அல்லது விடுப்பு திட்டங்களை செய்வதற்கு முன் விடுமுறை அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஊழியர்கள் ஹெச்ஆர் அல்லது நிர்வாகத்துடன் சரிபார்க்கணும். இந்த விதி நடைமுறையில் இருப்பதால் புத்தாண்டு தினம், தேசிய தினம் அல்லது நபிகள் பிறந்த நாள் போன்ற விடுமுறைகள் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைக்கு அருகில் வரும்போது நீட்டிக்கப்பட்ட வார இறுதி நாட்களை குடியிருப்பாளர்கள் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் இறுதி உறுதிப்படுத்தல் எப்போதும் அமைச்சரவையின் வருடாந்திர விடுமுறை அறிவிப்பை பொறுத்தது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.